வெயில் காலம் தொடங்குனதுமே எனக்கு ஞாபகம் வர்றது அருவிகள்ல போய் குளிக்கிறது தான். இந்த மாதிரி நம்ம அருவிகள்ல போய் குளிக்கிறோம் பார்த்தீங்களா, கோனே ஃபால்ஸு, ஒகேனக்கல், அங்கெல்லாம் அங்க இந்த நாட்டுக்கோழிய ஒரு தொக்கு மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா குளிச்சுட்டு வந்து சாம்பார் சாப்பாடோட சாப்பிடும்போது செம்ம டேஸ்டா இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பட்டை வகைகள் அதை குக்கர்ல சேர்த்துப்போம். பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, தேவையான தண்ணி. தண்ணி நிறைய விடக்கூடாது. நான் பீசஸ் பாருங்க, பெருசு பெருசா போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த விங்ஸ் பீஸ் பாருங்களேன் எப்படி இருக்கு. அதே மாதிரி இது பாருங்க. ஆ ஸோ வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து இந்த அருவிலெல்லாம் போய் குளிச்சுட்டு சாப்பிட கேட்டா அவங்க இந்த மாதிரி தான் வந்து சூப்பராக உங்களுக்கு ஆ, செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ இதை கொட்டிப்போம். தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சில்லி தூள். காரம் அதிகமான மிளகானா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருக்கும்ல, அது ஒரு டீஸ்பூன். நல்லா நம்ம கிளறலாங்க. தண்ணியோட அளவு பாருங்களேன், அளவாக தான் இருக்கு. இந்த நாட்டுக்கோழி ஸ்கின்னோட வாங்கியிருக்கோம்ல, அதுல இருந்து மட்டன் கொழுப்புல கொஞ்சம் ஆயில் வர மாதிரி இதுலேயும் வரும். அதனால இப்போ வந்து நம்ம இதுல ஆயில் விடக்கூடாது. நல்லா அமுக்கி விட்டு நாலு விசில் வந்து விட்டுக்கணும். நல்லா விசில் வரும்போது வாசனை வர்றதுக்கு கருவேப்பிள்ளை போட்டுக்கலாம். இப்போ இதுல ஆயில் இல்லை, உப்பு மட்டும் போட்டிருக்கோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம வதக்கலை. இந்த பட்டை வகைகள் வெங்காயம் தக்காளி வந்து நாலு விசில் வந்து கொதிக்கும் போது அந்த நாட்டுக்கோழி வந்து ரசம் மாதிரி ரெடி ஆகும். அப்படியே நீங்க வேற ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி அந்த ரசத்தை எடுத்து ஒரு வயசானவங்களுக்கோ, வீட்டுல இருந்தா சின்ன குழந்தைங்களுக்கோ, உடம்பு சரியில்லாதவங்களுக்கோ கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சத்து, அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. ஒரு வேலை செய்யறவங்க பத்து வேலை செய்வாங்க. இதுல ஆயில் இப்போ ஊற்றக்கூடாது. நான் சொல்ற ரெசிபிக்கு நான் சொல்றேன். இதுல நிறைய ரெசிபி இருக்கு, அதெல்லாம் நம்ம அப்புறமா பார்க்கலாம். இது வெந்துரும். இதுக்கப்புறமா இதை எடுத்து நீங்க சூப்பு மாதிரி கூட சர்வ் பண்ணலாம். ஒரு கேரட்டோ பீன்ஸோ கொஞ்சமா வெட்டி கொதிக்க விட்டு ஒரு காலை போட்டு கொஞ்சமா கொத்தமல்லி தழை போட்டு கார்ன்ஃபிளவர் போட்டு சூப் மாதிரி கூட சர்வ் பண்ணலாம். இப்போ இந்த நாட்டுக்கோழிக்கு அதிக ஃப்ளேவர் கிடைக்கணும். அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிள்ளை இதெல்லாம் சேர்ந்து கொதிக்கும் போது தான் வரும். அதனாலதான் நம்ம இப்படி வேக வச்சிருக்கோம். இதுக்கு தேவையான மசாலா ஒண்ணு இருக்கு. இது பாருங்க, பூண்டு. இன்னும் நான் இஞ்சி வந்து ஆட் பண்ணல. பூண்டு, கருவேப்பிலை, தனியா, பட்டை வகைகள். இதை வந்து நம்ம இப்போ இந்த சட்டியில வதக்க போறோம்.
இஞ்சி, பூண்டு, தனியா, கருவேப்பிலை, சீரகம், பட்டை வகைகள் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். சோம்பு இருந்தால் கூட ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். அப்புறம் ஆற வச்சு மிக்சர் ஜாரில் அரைச்சிக்கணும். இந்த நாட்டுக்கோழியில போடுறதுக்கு ஒரு விஷயத்த வதக்கணும் பார்த்தீங்களா, அது வந்து ஆறி போச்சு. அதை வச்சுக்கிட்டு அது கூட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இதை நல்லா வந்துட்டு நம்ம இப்போ பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். சீரகம் கொஞ்சம் போட்டு அரைக்கும் போதுதான் சாதாவா என்னதான் குழம்பு மிளகாத்தூளை நம்ம கொட்டுனாலுமே இதுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு சீரகம் கொஞ்சம் தனியா இஞ்சி பூண்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்றோம்ல, அப்போதான் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும், தொக்கும் சூப்பரா வரும். செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு நான்ஸ்டிக் பெரிய கடாய். ஏன்னா நம்ம நல்லா கிளறும் போது வெளியே கிளியே கொட்டக்கூடாதுல்ல, அதனாலதான் அரைத்த விழுது இதை முதல்ல ஆட் பண்ணிக்கணும். இந்த விழுதை இந்த கடாயில ஆயில் ஊற்றி போட்டிருக்கோமா, இது நல்லா பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு குக் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுல ஒரு கட்டத்துல எண்ணெய் வந்து பிரியும். அப்பதான் குக்கர்ல வெந்து போன நாட்டுக்கோழியை வந்து நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நாட்டுக்கோழி நாலு விசில் விட்டுருக்கோம். வெங்காயம் தக்காளியோட நல்லா வெந்து போயிருக்கு. இது வந்து ஆயில் விடும் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் எடுத்து காட்டுறேன். அந்த ஸ்கின் வந்து இதை பாருங்க, ஆயில் விட்டுருக்கா. இதை தான் வந்து நான் ரசம் அப்படின்னு வந்து சொன்னேன். இதில் நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா அப்படியே சூப்பு மாதிரி சர்வ் பண்ணலாம். இது நல்லா வெந்து போச்சு. இங்கே பாருங்க, லெக்கில் அப்படியே பிரிஞ்சு வருது. இப்போ இந்த பீசஸை அப்படியே இதில் ஆட் பண்ணுவோம். இப்போ தெரியும் இந்த கடாய் வந்து நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னு. ஏன்னா இப்போ கரெக்டாக இருக்கு பாருங்க. இதை விட சின்னது எடுத்திருந்தா பத்திருக்காது. இந்த நாட்டுக்கோழி ரசம், நாட்டுக்கோழி சூப்பு, இது வந்து சூப்பராக இருக்கும் உங்கள் வீட்டில் நீங்கள் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தா. இப்போ வெ வேக வச்ச தண்ணியை எல்லாத்தையும் நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். உப்பை செக் பண்ணிட்டேன். ம் மூடி போட்டு மூடிடலாம். அப்படியே ஹையில் வச்சிடணும்.
நான்ஸ்டிக்கில் கேஸ் அடுப்பில் செய்யும்போது ஹையில் வச்சு சீக்கிரம் நம்ம சமைச்சிடலாம். மண் அடுப்பு, நெருப்பு அடுப்பு, இதில் இரும்பு கடாயில் செய்யும்போது நெருப்பை குறைச்சி மிதமான தீயில வந்து அந்த இரும்பு கடாயை சூடு. இரும்பு கடாயில் செய்யும்போது நாட்டுக்கோழியை வந்து நம்ம வேக வைக்கவே தேவையில்லை குக்கரில். என்கிட்ட நல்லா இரும்பு கடாய் கிடையாது, அதனால ஒரு டிப்ஸ்க்காக சொல்கிறேன். அதே மாதிரி கேஸில் மண் சட்டியில் செய்வீங்க. மண் சட்டியில் செஞ்சாலுமே குக்கரில் வேக வச்சு தான் செய்யணும். இந்த கிரேவி தொக்குலாம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே கோழி மேலே மிதக்கணும். அது வந்து மண் சட்டியில் செய்யும்போது சுரண்டனம்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக்கில் நான் செய்கிறேன். மற்றபடி இரும்பு ம இரும்பு பாத்திரம், மண் சட்டி, இதில் எப்போதுமே சமைங்க, அதுதான் உடம்புக்கு ஆரோக்கியம். இந்த nonstick, stainless steel, aluminium இது வந்து உடம்புக்கு ஏற்றதே கிடையாது. ஃபஸ்ட்டு மண் பாத்திரத்தில் தான் சமைக்கணும். அடுத்ததாக வந்து இரும்பு தான். இப்போ இது தக தகன்னு கொதிக்குது, எண்ணெய் பிரிஞ்சு காட்டுங்க. இதை அப்படியே கூட ஒரு சப்பாத்தி, ஃபுல்கா, பூரி, அப்புறமா ரைஸில் போட்டு சாப்பிட்லாம். ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து குளிக்க போகும்போது ஒரு அருவிகளில் எப்படி தொக்கு செஞ்சு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி செய்ய போகிறோம். அதனால இதை நல்லா சுண்ட விட்டுறணும். எப்படி கொதிக்குது பாருங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுன்னா மிளகுத்தூள் போடணும். மிளகுத்தூள் கண்டிப்பாக போடணும். பார்க்கும்போதே வாய் ஊறுது. அவசியம் நீங்கள் இதை செய்யுங்க. இது எப்படி குக் ஆகுதுன்னு கடைசியாக பார்க்கலாம். எப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து இந்த மிளகுத்தூளை அப்படியே போட்டுக்கணும். ஸ்டைலெல்லாம் கொத்தமல்லி போடுவாங்க. என்கிட்ட மாடி தோட்ட புதினாக்கள் இருக்குது, அதை போட்டுட்டு எப்போதுமே வெந்து போன நாட்டுக்கோழியை கரண்டி போட்டு கரண்டி போட்டு கிளறுனீங்க அப்படின்னா கதை முடிஞ்சிரும். அதாவது மீன் குழம்பு மாதிரி தான், சாதம்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அப்புறம் சர்வ் பண்ணும்போது நல்லா இருக்காது. இதை ஆஃப் பண்ணிடலாம். நான் அப்படியே சர்வ் பண்ணிக்கிறேன். சாம்பாருக்கு சர்வ் பண்ணலான்னா அப்படியே போட்டு சாப்பிட்றீங்களேன்னா என்னை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. அப்படியே நல்ல கிரேவியை போட்டு பூந்து கட்டலாம்.